அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் நான்காவது கட்டுரை தான் பார்க்க போறோம். முதல் மூன்று கட்டுரையில என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கட்டுரையில நம்ம புதுக்கவிதை எப்படி வந்து தோற்றம் பெற்றது தமிழ்ல, அதை யார் வந்து தோற்றுவித்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இரண்டாவது கட்டுரையில நம்ம நா பிச்சமூர்த்தி அப்புறம் கூப்பாரா பத்தி பார்த்தோம். மூன்றாவது கட்டுரையில நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கானாசு தொடங்கிய சூறாவளி பத்திரிகையும் அந்த பத்திரிகையில முதன் முதலா பொதுக்கவிதைக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு குரல் வந்ததையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த நாலாவது கட்டுரையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கலாமோகினி அப்படிங்கிற இதழ்ல பொதுக்கவிதையினுடைய விளக்கங்கள் எப்படிலாம் வந்தது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நமக்கு எல்லாமே ஒரு டவுட் இருக்கும், நம்மளும் வந்து கவிதை எழுதுவோம், ஆனா அது நம்மளுக்கு கவிதையா இல்லையா அப்படின்னு நமக்கே ஒரு டவுட்டா இருக்கும். அந்த டவுட் இந்த கட்டுரை படித்து முடிக்கும் போது நமக்கு கிளியர் ஆயிரும். நீங்களும் ஒரு புது கவிதை எழுதக்கூடிய ஆள் தான் அப்படின்னு உங்களுக்கே தோணும். வாங்க அந்த வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல திருச்சியில தான் வந்து இந்த கலாமோகினி அப்படிங்கிற இதழ் வந்து தோன்றுது. ஜூன் மாசத்துல இதை கொண்டு வராங்க. இது ஆரம்பத்துல பார்க்கும்போது மாதத்துக்கு ரெண்டு முறை வந்து இந்த இதழ் வந்து வெளிவரக்கூடிய இதழா இருந்தது. இந்த இதழ்ல மரபு கவிதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே சமயத்துல வசன கவிதைகளும் வந்து இடம்பெற்றுட்டு தான் வந்தது. இந்த நம்ம ரெண்டாவது கட்டுரையில பார்த்தோம் இல்லையா, நான் பிச்சமூர்த்தியும் கூப்பாராவும் அவங்க இந்த இதழை கேள்விப்பட்டு என்ன செய்யறாங்க, இந்த இதழில் வந்து கவிதைகள் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. இந்த இதழில் நான் பிச்சமூர்த்தி எழுதிய காற்றாடி, மலைக்கூத்து அப்படிங்கிற கவிதையெல்லாம் அந்த டைம்ல ரொம்ப ஃபேமஸா இருந்து நல்லா பாராட்டுகளையும் பெற்றது. அதே வேளையில கண்டனங்களையும் பெற்றதான். அந்த மலைக்கூத்து அப்படிங்கிற கவிதையில முதல் கவிதையை மட்டும் பார்க்கலாம். பார்த்தீரோ அதிசயம், கேட்டீரோ அதிசயம், நேற்று நள்ளிரவினில் நடைபெற்ற நடிப்பினை, மந்தி மந்தையாக மேகங்கள் சரிய, மலைகள் போல் இலைகள் போல மேகங்கள் விரிய, விந்தை நிமிஷத்தில் விரிந்த மேகங்கள் போய் யானையாய் மசி தோய்ந்த குட்டையாய் கடைசியில் ஊமை இருள் தேவின் சோகம் கொட்டிடுமோர் சோனையாய் தாரையாய் அமைந்த மலை கூத்தை. அதாவது அவர் என்ன சொல்ல நினைக்கிறாரு அப்படின்னா, ஒரு நாளுக்கு முன்னாடி மழை பெய்தது, அந்த மழையை வந்து நீங்க பார்த்தீங்களா கேட்டீங்களா, அது எப்படியெல்லாம் பொழிஞ்சது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசன கவிதை தான் எழுதியிருந்தாரு. இந்த கவிதை எழுதி முடிச்ச பிறகு நான் பிச்சமூர்த்தி வசன கவிதை பற்றி ஒரு கட்டுரையும் எழுதினாங்க. அந்த கட்டுரை தான் நம்மளுடைய கேள்விக்கெல்லாம் விடை தரக்கூடிய ஒரு கட்டுரையா அமைஞ்சது. அது என்ன கட்டுரை அப்படின்னா, கவிதைக்கும் வசனத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன. இந்த கட்டுரையை படிச்சு முடிக்கும் போது நம்ம எழுதுறது கவிதையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கட்டுரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிலர் நினைக்கிறாங்க கவிதைக்கும் வசனத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதனுடைய உருவம் தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நினைக்கிறாங்க. ஆனா இதையே வந்து சிலர் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தத்துவ ரீதியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு மூணு விதமான படிநிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து அவனுடைய உடல், சாப்பிடுறது, புணர்ச்சி, இதுக்காக பயன்படுத்தி இப்படியே வாழ்க்கையை ஓட்டுறது. இன்னொன்னு வந்து அறிவு, அறிவினுடைய தேடல், இதுக்காக வாழ்க்கையை செலுத்துறது. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா உணர்ச்சி, உணர்ச்சிக்கு வயப்பட்டு சில விஷயங்களை செய்யறது. இந்த மாதிரி இப்படி மூணு படிநிலையில் இருக்கு. இந்த படிநிலைகள்ல கவிதை எதை சார்ந்தது அப்படின்னா இந்த உணர்ச்சி அப்படிங்கிறத சார்ந்தது. உணர்ச்சியிலிருந்து தான் கவிதை பிறக்கும்.
அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. எந்த இடத்துல அறிவு தோற்று போகுதோ அந்த இடத்துலதான் கவிதை வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அறிவின் வரம்பை மீறி வசனம் போகுமானால் அந்த நிமிஷத்திலேயே அது கவிதையாகிவிட்டது என்று நிச்சயிக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க கேளுங்க. தீ இனிது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாருடைய ஒரு வரியை எடுத்துற எடுத்துக்கிறாங்க. தீ சுடும் சொன்னா அது அறிவின் எல்லைக்கு உள்ள இருக்கு, சரியா? தீ சுடும் அது நம்மளுக்கு தெரியும், அறிவு, சரியா? ஆனா தீ இனிதுன்னு பாரதியார் சொல்றாங்க, அது அறிவினுடைய எல்லைக்குள்ளேயா இருக்கு? இல்ல, அது எங்க வருது அப்படின்னா உணர்ச்சிக்குள்ள வருது. தீ இனிது என்று சொல்லும் போது அறிவு அதை மறுக்கும், தீயாவது இனிமையாவது என்று கலவரப்படும். ஆனால் உணர்ச்சி தீ இனிது என்பதை ஒப்புக்கொள்கிறது. முடிவா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கவிதைக்கும் வசனத்திற்கும் வித்தியாசம் என்னன்னா அது எதனுடன் உறவாடுகிறது என்பதை பொறுத்துதான் இருக்கும்.
முடிவு.
அறிவுடனா அல்லது உணர்ச்சியுடனா? அறிவுடன் உறவாடியது என்றால் அது வெறும் தகவல், உணர்ச்சியுடன் உறவாடியதென்றால் அது கவிதை. வசனமாக இருந்தால் அது கவிதையாக இருக்க முடியாது, கவிதையாக இருந்தால் அது வசனமாக இருக்க முடியாது. வசனத்திற்கும் கவிதைக்கும் இடையே இருக்கக்கூடிய இன்னொரு வித்தியாசத்தையும் வந்து சொல்றாங்க இந்த கட்டுரையில. என்ன அப்படின்னா, வசனத்திற்கும் கவிதைக்கும் மற்றொரு பெரிய வித்தியாசம் உண்டு. வியஷ்டி என்கிறார்களே, அந்த பன்மையே வசனம் வற்புறுத்தும், கவிதை ஒருமையை வற்புறுத்தும். உடலுக்கு எலும்புக்கூடு எப்படியோ அதை போலவே இந்த ஒருமை எனும் குணம் கவிதையின் அஸ்திவாரமும் அழகுமாகும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பன்மையா வந்து வசனம் சொல்லும், அந்த பன்மையா நம்ம எதெல்லாம் சொல்றோமோ அதையெல்லாம் கவிதை ஒருமையா சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து நமக்கு ஏற்புடையதா இல்ல. இந்த கருத்தை அவங்க எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, சிருஷ்டியின் பன்மையை ஒருமையாக்காத கவிதையில் பெருஞ்சிறப்பு இருக்க முடியாது. அதாவது இந்த உலகத்துல எதெல்லாம் பன்மையா படைக்கப்பட்டிருக்குதோ அதெல்லாம் கவிதையில ஒருமையாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. கீழே ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த எக்ஸாம்பிளை பார்க்கலாம். இது ஒரு பாரதியாருடைய பாடல் தான். இது சக்தியின் லீலை, அவள் உள்ளத்திலே பாடுகிறாள், அது குழலின் தொலையிலே கேட்கிறது. தொம்பை பிள்ளைகள் பிச்சைக்கு கத்துகின்றன. பிடாரன் குழலையும் தொம்பை குழந்தைகளின் குரலையும் யார் சுருதி சேர்த்து விட்டது? சக்தி. ஜரிகை வேணும் ஜரிகை என்றொருவன் கத்தி கொண்டு போகிறான். அதே சுருதியில் ஆ பொருள் கொண்டு விட்டேன். பிடாரன் உயிரிலும் தொம்பை குழந்தைகளின் உயிரிலும் ஜரிகைக்காரன் உயிரிலும் ஒரே சக்தி லீலையாடுகின்றது. இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஒருவேளை அந்த சக்தியை வந்து ஒருமையா வச்சு உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை பன்மையா வை வைத்து சொல்றதுனால இந்த பன்மை அப்படிங்கிற கருத்தை வந்து இவங்க ஆமோதிக்கிறாங்களோ என்னவோ அப்படிங்கிறத நம்ம நினைக்க தோணுது. அடுத்தது பாருங்க, ஒரு புலனால் உணரப்படுவதை மற்றொரு புலனால் அறிவது போல் காட்டும் பொழுது ஒரு புதுமையும் கவர்ச்சியும் தோன்றும். இதுவும் இந்த புது கவிதையினுடைய பண்புக்குள்ளதான் கொண்டு வராங்க. நம்ம இப்போ காதால கேட்கக்கூடியதை வாயால சுவைக்கக்கூடிய சுவையோடு ஒப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் வருது இல்லையா? எடுத்துக்காட்டா, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. காதுல தேனை கொண்டு விட்டா என்ன ஆகும்? காது கேட்காம தான் போகும். ஆனா கவிதைக்கு இது அழகா இருக்கு.
அப்ப இது வந்து ஒரு பாயிண்ட். ஒரு புலனால் உணரப்படுவதை மற்றொரு புலனால் அறிவது போல் காட்டும் பொழுதும் ஒரு புதுமையும் கவர்ச்சியும் நம்மளுக்கு தோன்றும். இதுவும் கவிதையில வந்து இருக்கு, புது கவிதையில. சில பண்டிதர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, மரபு கவிதையில ஊறி இருப்பாங்க. அவங்க பு புது கவிதை எழுதக்கூடிய கவிஞர்களை என்ன செய்வாங்க அப்படின்னா தாக்கி வந்து எழுதுவாங்க. இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் கலாமோகினில நிறைய கவிதைகள் வந்தது. கலாமோகினுடைய ஆசிரியர் ஆசிரியராக இருந்த வீரா ராஜகோபாலன் அவங்க கூட ஒரு கவிதை இதை பத்தி எழுதியிருக்காங்க. இந்த கவிதையில இடையில இருந்து தான் நான் சில வரிகளை சொல்ல போறேன், ஏன்னா நம்மளுக்கு தேவையான வரிகளை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சிலர் பண்டிதர்கள் வந்து நல்லா படைத்தாலும் அதுல உணர்ச்சியும் பொருளும் இல்லைன்னா அது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதுறாங்க. பாருங்க இந்த கவிதைய. உணர்ச்சியும் சொல்லும் கூடில் உண்மையில் கவிதையாமி, புணர்ச்சி இல்லாததெல்லாம் புலவர்வாய் சொல்லென்றாலும் மனமிலா மலர்தான் என்போம், மானிடர் மாண்டு போனால் பிணமெனவே நாம் சொல்வோம். கோப்பில்லா இனிமையில்லா கொள்ள ஓர் சுவையும் இல்லா வேப்பிலை கவிதை தன்னை காட்டிலும் உணர்ச்சி மிக்க யாப்பில்லா கவிதை மட்டும் யாதினால் தாழ்ந்ததையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப அருமையான வரிகள்ல அழகா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா நான் பிச்சமூர்த்தி வந்து எப்படி வசன கவிதையை விளக்குவதற்காக முதல்ல ஒரு கட்டுரை போட்டாங்களோ அதே மாதிரி கூப்பாராவுமே வந்து என்ன செய்றாங்க, ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை நம்ம பார்க்கலாம். வசன கவிதையை ஏளனமாக பேசுவது இப்பொழுது இலக்கிய ரசிகர்களிடையே ஃபேஷன். அதென்ன வசன கவிதையா? இப்பொழுது யாப்பிலக்கணம் தெரியாதவர்களெல்லாம் இப்படி ஆரம்பித்து விட்டார்கள். வாய்க்கு வந்ததை எழுதி வசன கவிதை என்கிறார்கள் என்று ஒரு சிலர் கேலி. ஒருவர் வசன கவிதையே கூடாது என்கிறார், மற்றவர் அது புதிதில்லை என்கிறார். விசித்திரம்தானே. யாப்பிலக்கணம் தெரியாததால் வசன கவிதையை பிடித்து கொண்டார்கள் அதை எழுதுகிறவர்கள் என்ற வாதம் சுத்த அசட்டுத்தனத்தை தவிர வேறொன்றும் இல்லை. எழுதுகிறவர்களுக்கு தேவையானால் யாப்பிலக்கணத்தை கற்றுக்கொள்ள எத்தனை நாளிகைகள் ஆகும்? அதென்ன அப்படி எளிதில் கற்றறிய முடியாத வித்தையா? தமிழ் பண்டிதருக்கு வருவது கவிதை எழுத முனைகிறவனுக்கு வராமல் போய்விடுமா? அப்படிப்பட்ட பிரம்ம வித்தை ஒன்றும் இல்லை. யாப்பிலக்கணத்தை படிக்காமல் கூட கண்களை மூடிக்கொண்டு செய்யுள் பாடலாம். அது கிடக்கட்டும். வால்ட் விட்மனும் எட்வர்ட் கார்பெண்டரும் ஆங்கில யாப்பிலக்கணம் கற்றறிய தெரியாமல் தான் கவிதை எழுதினார்களோ? வங்காளியில் பாக்கள் பாடிய ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் தாகூர் கடைசி காலத்தில் வங்காளியில் வசன காவியத்தில் எழுதி தொலைத்தார். அதுதான் போகட்டும் என்றால் சுப்பிரமணிய பாரதி யாப்பிலக்கண முறையில் ஏராளமாக கவிதை எழுதியவர்தான். காட்சிகள் என்ற வசன கவிதையும் ஏன் எழுதினார்? காட்சிகளையும் யாப்பிலக்கண முறையில் எழுதியிருக்க கூடாதோ? மேற் சொன்ன ரசிகர்களுக்கு பயந்து பாரதி காட்சிகளை யாப்பிலக்கண முறையில் எழுதியிருந்தால் சுவைக்கு உதவாமல் போயிருக்கும்.
யாப்பிலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு வரும் கவிதையும் உண்டு, அதற்கு கட்டுப்படாமல் வரும் கவிதையும் உண்டு. கவிதை என்ற வஸ்து நேரசை நிறையசையில் இல்லை. பொதுவாக கவிதைக்கு எந்த பாஷை இருந்தாலும் சரி, ஒரு தனி ராகமும் தாளமும் இருக்கின்றன. அதை அனுபவிக்க கர்நாடக சங்கீதத்தின் ஒத்தாசையோ ஹிந்துஸ்தானி சங்கீதத்தின் ஒத்தாசையோ ஐரோப்பிய சங்கீதத்தின் ஒத்தாசையோ வேண்டியதில்லை. கவிதையின் ராகம் உள்ளத்தில் கிளம்புகிறது, ஹிருதயம் தாளம் போடுகிறது. We see heaven in the white flower and eternity in a grain of sand என்ற சித்த வாக்கை அனுபவிக்க நாம் ஐரோப்பிய சங்கீதத்தை கற்க வேண்டியதில்லை. நமது விழிகளிலே மின்னல் பிறந்திடுக, நமது பாட்டு மின்னலுடையதாகுக என்ற மகா வாக்கு கவிதையாக எந்த சங்கீதத்தின் உதவி வேண்டும் கேட்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எழுதிட்டே இருக்காங்க குப்பாரா. இலங்கையிலிருந்து வெளிவந்த ஈழகேசரி அப்படிங்கிற இதழில் வந்து இதற்கு பதில் வந்து வருது. யாரு வந்து எழுதுறாங்கன்னா இரட்டையர் அப்படிங்கிறவங்க இதுக்கு வந்து ஒரு பதில் கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரையிலையும் நிறைய சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து புதுசு இல்லை, எனது புது கவிதை வந்து இப்போ வந்து வந்தது கிடையாது, முன்னரும் அது வெவ்வேறு வடிவங்கள்ல தமிழ்ல வந்து வழங்கி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வந்து நினைக்கிறாங்க. எடுத்துக்காட்டா அவங்க வந்து சோமசுந்தர சுந்தர பாரதியாருடைய கட்டுரையில இருந்து சில வரிகளை கொடுக்குறாங்க. சிலப்பதிகாரத்துல உரைப்பாட்டு மடை அங்கிருந்து கொஞ்சம் கொடுக்குறாங்க பாருங்க. குருவி ஓப்பியும் கிளி கடிந்தும் குன்றத்து சென்று வைகி அருவி ஆடியும் சுனை குடந்தும் அலர்வுற்று வருவே முன் மலை வேங்கை நறுநிழலின் வள்ளி போல்வீர் மனம் நடுங்க முளையிழந்து வந்து நின்றீர் யாவீரோவென முனியாதே. மன மதுரையோ டரசு கேடுற வல்வினை வந்துருத்த காலை கணவனையங் கிழிந்து போந்த கடு வினையேன் யான் நின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகார குன்று குரவையில் வரக்கூடிய ஒரு உரைப்பாட்டு மடையை கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியை கொடுத்துட்டு இதுவும் புது கவிதை சாயல்ல தானே இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கியங்கள்லயும் கொஞ்சம் கொஞ்சம் சாயல் இருக்கு நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல, இது புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுவ பாக்குறாங்க. இப்படிதான் இந்த கலாமோகினியில இருக்கக்கூடிய விவாதம் வந்து போச்சு. இனி அடுத்த கட்டுரையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த கட்டுரையில பார்க்கலாம். தொடர்ந்து இந்த கட்டுரைகளை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும் புது கவிதையை பற்றி. ஆஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த கட்டுரைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.